இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. புதிய நட்புகள் வரும்போது பழைய நட்புகள் கைவிடப்படுகின்றன. புதிய காதல்கள் வரும்போது பழைய காதல்கள் மறக்கப்படுகின்றன. புதிய பரிசுகள் கிட்டும்போது பழைய பரிசுகள் குப்பை கூடைக்கு போகின்றன. புதிய தொடர்புகள் கிடைக்கும்போது பழைய தொடர்புகள் பயனற்றதாகின்றன. புதிய அடிமைகள் கிடைக்கும்போது பழைய அடிமைகள் துரத்தப்படுகின்றார்கள். புதிய வேலைகள் கிடைத்தவுடன் பழைய வேலையின் விசுவாசங்கள் மறைக்கப்படுகின்றன. புதிய சுயநலங்கள் வந்த பின் பழைய சுயநலங்கள் தேவையற்றதாக போகின்றன. புதிய கொள்கைகளுக்கு மாறும்போது பழைய கொள்கைகள் கூச்சமில்லாமல் விலக்கப்படுகின்றன. புதிய துரோகங்கள் நிகழும்போது பழைய துரோகங்கள் மறந்து போகின்றன. இப்படித்தான் மனிதன் 21ஆம் நூற்றாண்டை கடந்து வருகிறான். அவன் வாழ்வதற்கு தேவையான அன்பு, அறம், மற்றவர்கள் மீது காட்டப்படுகின்ற கரிசனம், இதையெல்லாம் இழந்து. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், சட்டென ஒரு உதிர்தல், சரியான ஒரு விடைபெறுதல், இயல்பான பொழுதுகளை இனிமையாக்கிக் கொள்ள எல்லா மலர்தலுக்கும் இங்கே காரணங்கள் உண்டாகின்றன. பிரியத்தின் மீதான அர்த்தங்கள் தேடும்போது மெய்ப்பொழுதுகளில் நான் இருக்கின்றேன் என்ற ஒரு பிடிமானத்தை நேசத்திற்கு தர வேண்டும். கேட்டபோது அழகான மௌனத்தை பேசுகிறது இங்கு பல இதயங்கள். காரணம் அவர்களின் அனுபவங்களும் வலியும் தான். பெறுவதுமில்லை, தருவதும் இல்லை. வாழ்க்கையில் நிகழ்வதுதான் வாழ்க்கை. அது அன்பில் தொடங்கி அன்பில் முடிகிறது என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.